Welcome to our channel estate Karanga Samayal. கோழி கறியை காட்டிலுமே கோழியில் உள்ள லிவரில் தான் சத்து எல்லாமே அதிகம். அதை நம்ம இன்றைக்கி ஒரு கூட்டாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் ஹீட் ஆனதும் அதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் இதில் நான் ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை ரொம்ப தின் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதோட சேர்த்துக்குவோம். அது கூட ரெண்டு தண்டு கறிவேப்பிலை. இது மூணையுமே நான் கருகிராத அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தேங்காவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் இதில் நான் இன்றைக்கி பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் சதைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம சேர்த்துருக்க பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடோட பச்சை மணம் போகிற அளவுக்கு கரிஞ்சிராத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல் கொஞ்சம் வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போது இதில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக சதைச்சிருக்கேன். சதைச்சி சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு அடுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அதோட பச்சை மணம் எல்லாமே போகணும். அதோட இந்த வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லோட பச்சை மணமும் சே போய் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி கலர் நல்லா லைட் ப்ரௌனிஷ் கலராக மாறுற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிறச்சி நான் மல்லித்தூள் சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது வந்து நம்ம இதில் வத்தல் பொடி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் காரமே நம்ம சேர்க்குற பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் தான். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது காரம் இல்லாத மிளகுத்தூள். லாஸ்ட்டில் வந்து நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜ்லேயுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்கணும். இது நல்லா லோ ஃப்ளேமில் அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மணம் எல்லாமே போகட்டும். பச்சை மணம்லாம் போனதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கோழி லிவரை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கோழி லிவர் வந்து அன்ஹெல்தி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம நிறைய பேர் அதை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்காமையே இருந்தோம். ஆனால் இப்போது கோழி க கோழியில் உள்ள மீட்டை காட்டிலும் அதில் உள்ள லிவரில் தான் சத்து அதிகம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இப்போ இதில் சாப்பாட்டில் இதை ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு, அதாவது கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம இப்போ ட்ரையாக வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஆரம்பத்திலேயே தண்ணி சேர்க்கலை. இல்லைனாலுமே நம்ம தண்ணி சேர்க்குறதா இருந்தாலுமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஆயில்லையே அது நல்லா குக் ஆகணும். அப்போனா தான் அந்த மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துருக்க லிவர் கூடயோ இல்லை மீட் எது சேர்த்தாலுமே அது கூட நல்லா ஆட் ஆகும். இப்போ வந்து இந்த மசாலாவோட பச்சை மணமும் லிவருமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆயிடுச்சு. நான் இது வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம மூடி போட்டு வச்சதுனால அந்த லிவரில் உள்ள தண்ணியுமே இறங்கி தான் இந்த தண்ணி தெரியுது. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக தான் வேணும் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணியே சேர்க்காம தான் இதில் இப்போ இந்த தண்ணி இருக்குது. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இன்றைக்கி வந்து ரச ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக தான் நம்ம இன்றைக்கி இந்த லிவர் ஃப்ரையை யூஸ் பண்ண போகிறோங்கிறதுனால நம்ம தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரை ஆக்கி தான் எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கனாலே தெரியும், இது வந்து நிறைய கோழி லிவரை வந்து ரொம்பையும் அதிகமாக ஓவர் குக் பண்ணிட்டோன்னா அப்படியே நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் அளவான சமயத்தில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகுத்தூள் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம அடுப்பில் இந்த லிவர் ஃப்ரை இருக்கணும். அதுக்கு மேலே அளவுக்கு அதிகமாக நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.